எப்பயாவது ஃப்ரீயா இருந்தா டக்கு டக்குன்னு ஒன்று நான் வந்துட்டேன்னு காமிக்கிறதுக்காக போடுவேன். நான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கேன்னா அப்ப நிறைய பார்த்துட்டேன். ஒன்னே ஒன்று லாஸ்டா ஒரு கமெண்ட் நான் வந்துட்டேன்னு காட்டுறதுக்காக போடுறது, அவ்வளவுதான். என்னடி சிரிக்கிற? முருகன் சார் கூப்பிடாதீங்க, கடல்னே கூப்பிடுங்க, அதான் எனக்கு பிடிக்கும். அப்படிலாம் நான் கூப்பிட மாட்டேன். நான் முருகன் சார் தான் கூப்பிடுவேன் உங்களை. நான் ஃபர்ஸ்ட் நீங்க காமெடி சீனு ஐடி வச்சுட்டு வந்தப்ப எப்படி கூப்பிட்டேன், இப்படி தானே கூப்பிட்டேன், அப்படிதான் லாஸ்ட் வரலையும் கூப்பிடுவேன். கடல்னு எல்லாரும் உங்களை கடல்னு கூப்பிடுறாங்க, நான் அப்படி கூப்பிட மாட்டேன். ஒன் இல்லைன்னா காதல் மன்னன்னு கூப்பிடுறேன். முருகன் சார் கூப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா காதல் மன்னன்னு கூப்பிடுவேன். ஏன்னா காதல் மன்னன் நான் தான் உங்களை முத முத நீங்க ஐடி ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடியே வச்சது நான் தான் கூப்பிட்டது. அதனால அதுக்கப்புறமா தான் நீங்க அந்த ஐடியே காதல் மன்னன்ற ஐடியே நீங்க அப்புறமா தான் ஓப்பன் பண்ணீங்க. கரெக்ட் தானே வசந்த்? அவர் வந்துட்டு இல்லையே அப்படி இல்லையே நான் நானே வச்சுக்கிட்டேன்னு ஒரு நாள் சொன்னாரு. பிச்சு புடுவேன் பிச்சின்னு சொன்னேன் முருகன் சார்கிட்ட, கேட்டு பாருங்க. கடல் அரசன். ம், நான் கடல் சார்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா.
நான் இவ்வளோ கோவம் ஃபாதர்ஸ் டேக்கு நான் அவருக்கு எதுவும் கொடுக்கலையா? அவளுக்கு நிறைய தப்பு, இதுல எந்த தப்பும் இல்ல.
ஆமாண்டா, இதெல்லாம் ஏன் அவர் மிச்சமா வச்சிருக்காரு? அடுத்த வாட்டி ஹேர் கட் பண்ண போகும்போதெல்லாம் கண்டிப்பா எடுத்துருவாரு, கவலைப்படாத. ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். அந்த மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு அதை ஒன்று போடுங்க சார் அந்த கடையில இருந்து. அந்த மாதிரி ஆட்டோவில் போட்டிருக்காரே, லைவ் போட்டிருக்காரு, நான் பார்த்துருக்கேன். ஆட்டோவில் உட்காந்துட்டு ஆப்போசிட்ல இருக்க அந்த அந்த யாரு யார் அந்த பொண்ணு, அவங்க பேர் மறந்துட்டு, அவங்கள்ட்ட இது பண்ணிட்டு இருந்தாரு. அதுவும் என்ன என்ன ரெண்டு பேர் போடுற லைவ் பேர் என்ன, டுகெதர் லைவ். அதுல நான் அதுல ஆட்டோல உட்காந்துருந்துருக்காரு, பார்த்துருக்கேன். ஆட்டோலலாம் போட்டாரு, மார்க்கெட்ல கூட போட்டிருக்காருடா, பார்க்ல தான் நிறைய போட்டிருக்காரு. ஆமா, நீ போட்டதை சொல்றியா? போ. ஆமா ஆமா, சி சாரிடா, நீ அதுல எடுத்திருக்காருன்னு சொல்றியா? சரி சரி, இதுல எடுக்கலன்னு சொல்றேன்னு நினைச்சிட்டேன், சாரி, திட்டாத. புவனா ஏன் அழுவுறா? என்ன சொல்ற சங்கர் நீ? ஏதாவது அதாவது நீ லைவ் முடிஞ்சா நீ முடிச்சா லைவ் எல்லாம் போய் உன் வீடியோஸ இருக்கும், அப்போ போய் மீதி இருக்கிற வீடியோஸை பார்க்கணும். ஓகே ஓகே, ஆ பாரு, சூப்பர் சூப்பரா.
அது அப்படின்னா
நான் சிரிச்சா நீ சிரிப்பியா? சூப்பர். இனிய மாலை வணக்கம். ஒருவன் ஒன்பது, பரவாயில்லைங்க சார், சூப்பர். நைன் வரலையும் போட்டீங்க, இன்னும் ஒன்னே ஒன்று தான் டென்னுக்கு போட்டுருங்க சார்.
ஓ, நல்ல வேளை அவர்
<laughs> ஆமா, நான் பாடும்போது நீ அழுவாதடி, காதுல வேணா பஞ்சு வச்சுக்கோ. டுகெதர் லைவ். ஆமா. என்னது?
மிஸ்டர் சாய்கோ,
ரவுண்டு ஷேப் தோடு.
ஜாலியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
வளையமா?
நீங்களும் என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறீங்களா?
வளையமாங்க சார், வளையமா? போடுறேன். நான் வளையம் தான் எப்போதுமே போடுவேன். இப்பதான் ரெண்டு நாளா கழட்டி வச்சுட்டு கோயில் திருவிழான்னு இப்படி போட்டிருந்தேன்.
சரி, இனிமே இது என்னோட பிரச்சனை இல்லை.
ரவுண்டுன்னா இப்படி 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 இருக்குமே, இந்த இது சொல்றீங்களா? இப்படி வளையம் சொல்றீங்களா? இப்படியா? நான் போடுறேன், ட்ரை பண்ண நாளைக்கு போடுறேன். இருபத்தி ஏழு முப்பது வசந்த் இருபத்தி ஏழு ஆகிடாம என்னது? அக்கா ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. என்னோட வர்றதுக்கு ஒரு நை யாரா அவன்? என்னம்மா?
பதினாலு.
உங்க அம்மாவை உங்க அக்கா தங்கச்சியை என் புருஷனுக்கு அனுப்பி வை. எவ்வளோன்னு சொல்லு, நான் கொடுக்க சொல்றேன். உன்னை விட கொஞ்சம் அதிகமாவே போட்டு தர சொல்றேன். அனுப்புறியா? எங்க வீட்லயும் ஆம்பளைங்க எல்லாம் இருக்காங்கடா. அனுப்புறியா? உன் வீட்டுல பொம்பளைங்க கண்டிப்பா இருப்பாளுங்கல்ல, அனுப்புறியா? டெலிட் பண்ணிட்டியாடா அவனை? அவன் பேர் என்ன? வினிதா? போயிட்டானா வினித்?